ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் ஒரு மரம் தருவாயம்மா. புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூலம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. எல்லைகள் தாண்டி கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா?
ஜெய் பிரத்யங்கிரே. இப்ப ஆடி அமாவாசை யாகம் பூர்த்தி ஆயிடுச்சு. அக்னியில வந்த அம்பாளுக்கு போற்றி நாமாவளை அர்ச்சனை செய்து யாகத்தை பூர்த்தி செய்வோம். மனசார வேண்டிக்கோங்க. நம்ம பீடத்துக்கு வர்றது அவ்வளோ எளிமை கிடையாது, உங்க எல்லாருக்கும் தெரியும். முதல் தடவை வர்றது அதை விட எளிமை கிடையாது. வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ சோதிச்சுவா. ஆனா வந்துட்டா கைவிட்ட மாட்டா. எப்படி வந்துட்டா கைவிட மாட்டா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்று ஆடி அமாவாசை முதல் முறையாக யாகம் செய்ய வச்சிருக்கா. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களையும் அம்பாள் கொடுக்கட்டும். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்ய அடியார்கள், பாதகமல பூஜை செய்ய அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கணும்ட்டு இந்த ஜெயபிரத்யங்கிரா பீடத்தை நம்பி வந்த அத்தனை பேரும் வாழ்க்கை ஜெயமாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த முதல் முறையாக அம்பாள் நம்மளை செய்ய சொன்ன ஆடி மாத அமாவாசை யாகத்தை பூர்த்தி செய்வோம். எல்லோரும் சேர்ந்து போற்றி படிப்போம். நம் வாழ்க்கை பிறர் போற்றும்படி அமைய வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாலும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் அருள் வளர்க்கும் அன்னையே போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே.
சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமனம் அது ஆதாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம், அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினார் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரவல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச்செல்வி வரவருளும் பிரத்யங்கிரா தேவி.
மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
செல்வங்களை தரும் சிங்காரி, தீமைகளை வெல்லும் சம்ஹாரி, நிரந்தரி.
சண்டி சாமுண்டி ஓங்காரி, குங்குமம் சூடிய செந்தூரி ஈஸ்வரி.
அருளை பொழிந்திடும் எங்கள் கற்பக மேகமே, கருணை சிந்திடும் அதி அற்புத யோகமே.
வெண்பிறை சூடும் பொன்மணி மாடம், அன்னையின் பீடம், சக்தியின் அம்சம், வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
உன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.